Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தை அமாவாசை என்ன சார் விசேஷம்? ஸ்ரீ அபிராமி தேவி அபிராமி பட்டருக்கு திருக்காட்சி தந்த திருநாள் தான் தை அமாவாசை. திருக்கடவூரிலே பிராமண வம்சத்திலே அவதாரம் பண்ணினவர் அபிராமி பட்டர். அபிராமி மீது, அன்னை அபிராமி மீது மிகுந்த பக்தி கொண்டு சதா சர்வ காலமும் அன்னையை தொழுது வணங்கி தியானம் செய்து கொண்டிருந்தவர் அபிராமி பட்டர். அதனாலே அந்த ஊரிலே இருந்தவர்கள் அவரை ஏளனமாக பார்த்து பித்தன் என்று, பைத்தியம் என்றெல்லாம் ஏளனம் செய்தார்கள். இருந்தாலும் அபிராமி பட்டர் அபிராமி அன்னையின் மீது மிகுந்த பக்தி கொண்டு சதா சர்வ காலமும் திருக்கடவூர் வாழ் ஸ்ரீ அபிராமி தேவியை வணங்கி வந்தார். அப்படிப்பட்டவர் அந்த பக்தியில லயித்து ஆழங்கால் பட்டவர். அப்படி இருக்கின்ற காலத்தில ஒரு சமயம் இந்த தை அமாவாசை அன்று தஞ்சையை ஆண்டு கொண்டிருந்த சரபோஜி மன்னர் அந்த பூம்புகார் சங்கமத்தில முகத்வாரத்தில ஸ்நானம் செய்துவிட்டு திருக்கடையூருக்கு வந்து அமிர்தகடேஸ்வரர் சமேதராயிருக்கக்கூடிய அபிராமி தேவியை வணங்கினார். அப்படி வணங்க வந்த பொழுது அங்கிருந்தவர்கள் அத்தனை பேரும் சரபோஜி அரசனுக்கு, மன்னருக்கு தகுந்த மரியாதைகள் செய்தனர். ஆனால் அபிராமி பட்டர் மட்டும் எந்த விதமான மரியாதைகளும் செலுத்தாமல் பக்தியிலே ஆழங்கால் பட்டு ஆழ்ந்து திளைத்து தன்னை மறந்த நிலையிலே லயித்திருந்த நிலையிலே இருந்ததினாலே சரபோஜி ராஜா யார் இவர், என்ன ஏது என்று கேட்க அரசரிடத்துல அத்தனை பேரும் எல்லா விதமான விஷயங்களும் சொன்னார்கள். அதனால ராஜா அவரிடத்துல, அபிராமி பட்டரிடத்துல இன்றைய தினம் என்ன திதி என்று கேட்டார்.
பக்தியிலே திளைத்திருந்தவர். அபிராமி அன்னையை தன்னுடைய மனக்கண்ணினாலே முழுவதுமாக தரிசனம் செய்து கொண்டிருந்தவர். அந்த ஆனந்தத்திலே திளைத்திருந்த அபிராமி பட்டர் அபிராமி தேவியினுடைய அந்த திருமேனி அழகிலே ஈடுபட்டிருந்த காரணத்தினாலே இன்றைக்கு பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். உடனே அத்தனை பேரும் சிரித்தார்கள். பிறகு அபிராமி பட்டருக்கு தான் சொன்னது என்ன என்று தெரிய வந்தது. ராஜா, இன்றைய தினம் இரவுக்குள்ளே பூரண நிலவு பௌர்ணமி தெரியாவிட்டால், பூரண நிலவு தெரியாவிட்டால் உமக்கு தகுந்த தண்டனை சிரச்சேதம் செய்யப்படும் என்று சொன்னார். உடனே அபிராமி பட்டர் ஒரு குழியை வெட்டி அந்த குழியில நெருப்பை மூட்டி தீயை மூட்டி அதற்கு மேலே 100 ஆரங்கள் கொண்ட ஒரு பெரிய உரியை கட்டிக்கொண்டு அதன் மேலே நின்று அபிராமி தேவியை துதித்து அபிராமி அந்தாதியாக 100 பாடல்களை பாடத் தொடங்கினார். உதிக்கின்ற செங்கதிர் என்று தொடங்கக்கூடிய அபிராமி அந்தாதியை பாடினார். அப்படி பாடுகிற பொழுது தன்னுடைய அந்த உரியில நின்று கொண்டிருக்கக்கூடிய உரியில இருக்கக்கூடிய 100 ஆரங்களில இருந்து ஒவ்வொரு ஆரமாக அறுத்து கொண்டே வந்தார். அப்படி வந்தவர் 79வது பதிகம் பாடுகிற பொழுது அபிராமி தேவியினுடைய திருக்காட்சி அவருக்கு கிடைத்தது. அபிராமி தேவி திருக்காட்சி தந்தால் பல கோடி நிலவின் ஒளியை உடைய அபிராமி பிராட்டி தன்னுடைய காதிலே அணிந்திருக்கக்கூடிய தாடங்கத்தை ஒன்றை கழற்றி அப்படி வானிலே வீச அது பூரண நிலவாக காட்சி கொடுத்தது. அந்த 79வது பதிகம் விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்க சுழன்று எம் பாவங்களே செய்து பால் நரக குளிக்க அழுந்தும் கயவர்த்தம்மோடு என்ன கூட்டினைய.
என்பதான இந்த 79வது பதிகத்தை அபிராமி பட்டர் பாடின உடனே அபிராமி பிராட்டி முழு நிலவை காட்டிக் கொடுத்தாள். அது மட்டுமில்லாமல் அபிராமி அந்தாதி முழுக்க பாடச் சொல்லி 100 பாடல்களையும் பாடி முடிவு செய்தார் அபிராமி பட்டர், நிறைவு செய்தார். சரபோஜி அரசனும் இந்த அபிராமி பட்டருடைய பெருமையை கண்டுகொண்டார். அபிராமி பட்டராலே அன்றைய தினத்தில் அத்தனை பேருக்கும் அபிராமி பிராட்டியினுடைய தரிசனம், திவ்ய தரிசனம் கிடைக்கப்பட்டது. இப்படி 100 பாடல்களை கொண்ட அபிராமி அந்தாதி அருளி செய்த அபிராமி பட்டருக்கு அந்த சரபோஜி அரசன் நிலப்புலன்களை எல்லாம் ஒரு பட்டயமாக எழுதி கொடுத்தான். அந்த பட்டயம் இன்றைய தினமும் அவருடைய சந்ததியினர்களிடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால இந்த அபிராமி தேவியினுடைய பெருமையை பேசக்கூடியதான அபிராமி அந்தாதி பாடலை, அதிலேயும் குறிப்பாக இந்த 79வது அபிராமி அந்தாதியினுடைய பதிகத்தை பாராயணம் செய்பவர்கள் நிச்சயமாக, அதுவும் இந்த தை அமாவாசை நாளில பாராயணம் செய்பவர்கள் நிச்சயமாக அபிராமி தேவியினுடைய கடைக்கண் பார்வைக்கு, கட்டாட்சத்திற்கு இலக்காவார்கள். இந்த 100 பதிகத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும். அந்தந்த பதிகத்தை பாராயணம் செய்வதற்கான பலன்கள் சொல்லப்பட்டு வருகிறது. பாராயணம் செய்ய வேண்டும். அபிராமி பிராட்டியினுடைய பூரண நல்லாசிகளை பெற வேண்டும். அபிராமி பட்டர் காட்டி கொடுத்த வழியிலே அபிராமி அந்தாதி முழுக்க பாராயணம் செய்வோம். வாழ்க்கையில மேன்மேலும் உயர்வு பெறுவோம். தை அமாவாசை என்பது அமாவாசையான முழு இரவு நாளை முழு நிலவு நாளாக மாற்றிக் கொடுத்த, பௌர்ணமி நாளாக மாற்றிக் கொடுத்த பெருமையை உடைய திருநாள். ஆகையினால பக்தி பூர்வமாக, உளப்பூர்வமாக மனமுவந்து ஆழங்கால் பட்டு அனுபவித்து பாடல்களை பாடுவோம், பாராயணம் செய்வோம். வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெற்று உயர்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.